Hi friends, welcome to Gobi Agro. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே மிகப்பெரிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பார் கலப்பை. இந்த கலப்பை எதுக்கெல்லாம் பயன்பட போகுது, வயலில் கரை போடும் போது எந்த மாதிரியான அளவு அட்ஜஸ்ட் பண்ணி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார் கலப்பையில் பார் போடும்போது எடுத்த வீடியோ தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த கலப்பையை ரெடி பண்ண ஓனர்கிட்ட அந்த கலப்பையை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாத்தி வைக்கல ஓட்டுற பார் கலப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி ஓட்டணும், எந்த அளவில் வச்சு ஓட்டணுங்கிறத தான் பார்க்குறோம். நிறைய பேர் ஓட்டுற வீடியோ கேட்குறீங்க, அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறோம். வாங்க பார்க்கலாம் வீடியோ. இப்போ வந்து நம்ம ஒத்தக்கரை, அதாவது பாத்திக்கரை எப்படி போடுறதுங்கிறத பார்ப்போம். வீடியோ வீடியோ இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சைடு பட்டை வந்து எதுக்கு எதுக்கு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இது சைடு வர்ற பள்ளம், இந்த சைடு வர்ற பள்ளம் வந்து மூடிக்கிட்டே வரும். இதை எடுத்துட்டு இது பள்ளம் வர்றதையும் இதை திரும்ப இந்த பட்டையை போட்டு உங்களுக்கு எப்படி பள்ளம் மூடிட்டு வர்றதுங்கிறதையும் பார்ப்போம்.
இப்போ ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா சைடு பள்ளம் வரும். இந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் அடிக்கு முக்கால் அடி நல்லா பள்ளமாகவே தெரியும். இந்த பள்ளம் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த பட்டை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கரை போடும்போது உங்களுக்கு அந்த பட்டையை போட்டு ஓட்டி காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடிக்கு பக்கமாக பள்ளம் சைடில் இருக்கும். இந்த ஹோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வயலில் ஓட்டும் போது உங்களுக்கு ரொம்ப கீழே நிறைவிட்டு வருது அப்படின்னா நீங்கள் ஏற்றி போட்டுக்கலாம். நல்லா நிறவாமல் வெறும் இதாகவே வந்துச்சு இறக்கி போட்டுக்கலாம். அதுக்கோசரம் இந்த இத்தனை ஹோல்ஸ் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பின் மாடல் தான். நீங்கள் டக்கு டக்குன்னு வேலை செய்யலாம். நீங்கள் போல்டுனா உங்களுக்கு லேட்டாகும் கழட்டி கழட்டி மாட்டுறதுக்கு. எல்லாமே பின் டைப்பில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 5 நிமிஷத்தில் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். வந்து பட்டையை இறக்கி விட்டு பின்னு போட்டாச்சு. இப்போ வந்து சைடு பள்ளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஒரு நல்ல உழவு கரெக்டான முறையில் மணலாக இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம், கட்டி இல்லாமல் உங்களுக்கு அந்த பள்ளமே சுத்தமாக தெரியாது. இறக்கி விடு. கிட்டே கீழே இறக்காங்க, கீழே இறக்க.
இப்போ என்ன அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த கரை உங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, மொத்தமாக இருக்குது அப்படின்னு தேவைன்னா உங்களுக்கு சின்னதாக ஆக்கணும்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது. இந்த போல்ட்டை வந்து கழட்டிட்டு நீங்கள் அடுத்த ஹோல்ஸ் ரெண்டு சைடும் நெருக்கி வச்சுக்கணும். நெருக்கி வச்சிட்டிங்கன்னா கரை சின்னதாக வேணும். இல்லை எங்களுக்கு கரை சின்னதாக இருக்குது பெருசாக வேணும்னா லூஸ் பண்ணி சைடில் இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய இருக்கும். அதில் நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு தள்ளிக்கலாம் ஈஸியாக எல்லாமே. இப்போ சைடு பள்ளம் வந்து உங்களுக்கு எப்படி நிறவுதுங்கிறத பாருங்கள். இந்த ஆமிலிருந்து வர மண்ணு அங்கே எடுத்து விழுதுங்களா, இது வந்து இந்த பட்டையை தான் வந்து அதை இழுத்து உள்ளே பள்ளம் இல்லாமல் நிறைவிட்டே வருது உங்களுக்கு. நல்லா கிளியராக தெரியும். இந்த வர மண்ணை வந்து உள்ளே இழுத்து விடுறது தான் அதோடைய வேலையே. இதுக்கு தான் அந்த பட்டை வச்சு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியரோ அந்த ஒதுங்குற மண்ணை வந்து எடுத்து அந்த பள்ளத்தை உங்களுக்கு நிறைவிட்டே வருதுங்கிறத இப்போ காமிக்கிறோம் அந்த வீடியோவில் பாருங்க. நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். இப்போ பாத்திக்கிற எல்லாமே போட்டாச்சு. நீங்கள் வரப்பு ஓரமாக உங்களுக்கு தண்ணி போகிற வாக்கியா பிடிக்கிறதுக்கோசரம் தான் இப்போ இதை வரப்பு ஒட்டி போட்டிருக்கோம். உங்களுக்கு கலப்பை நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்குனாலும் உங்களுக்கு வண்டிக்குள்ளேயே அடங்கிரும் உங்களுக்கு. இப்போ வரப்பு ஓரமாக எப்படி பாத்திக்கரை போடணுங்கிறத சொல்கிறோம். அந்த கரையும் வரப்பு தெரியுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? வரப்புக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி தான் கேப் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வரப்பு ஒட்டி நல்லா ஒட்டி போட்டுக்கலாம் ஒத்தக்கரை. நிறைய பேர் நீங்கள் கலப்பு நீளமாக எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஒத்தக்கரை போட முடியாது. இது வந்து ஸ்பெஷலாக வந்து பாத்தி வாக்கிய ஓட்டுறது மட்டும் தான் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வரப்பு ஒட்டியே ஓட்டுக்கலாம். இதில் தானே ஓட்டினா இது தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கரையை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கூராக கூமாச்சியாக வரும். எவ்வளோ மொத்தம் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 அடி பக்கமாக மொத்தம் இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ மொத்தம் தேவைன்னா நீங்கள் அந்த தகுடில் சைடில் குறைச்சி அளவு வச்சுக்கலாம். எந்த அளவில் வேணாலும் கரை சின்னதாக வேணும் பெருசாக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கரை போட்டதை பார்ப்போம், எவ்வளோ கிளியராக வந்துருக்கு பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்திக்கரை போட்டாச்சு. தண்ணி போகிற வாய்க்காக்கரை எப்படி போடணுங்கிறத இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சு உங்களுக்கு காமிக்க போகிறோம். கிட்ட வந்து
வந்து அப்படி செய்ய போகணுமா?
செத்துன்னு ஓடியாந்துட்டேன். பைப்பு வச்சு கட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். கரெக்டாக வண்டி வரும். ஓரளவுக்கு வை, ரொம்ப பெருசாக.
இப்போ தான் கரை பெருசாக தெரியுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே தூக்கி லாக் போட்டிருக்க ஆமை வந்து கீழே இறக்கி விடணும். கீழே இறக்கி அப்படியே பின் டைப் தான் எல்லாமே. உங்களுக்கு கீழே இருக்க இந்த ஹோல்ஸில் லாக் போட்டிங்கன்னா கீழே லாக் ஆகிடும். இப்போ போட்டிங்கன்னா ஒரே சிங்கிளில் ரெண்டு கரை வந்துடும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒத்த ஒத்த கரையாக ரெண்டு சிங்கிள் போயிட்டு வரீங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. இது வந்து ஒரே கரையிலே வந்து ஒரே ஒரு டைம் போகும்போது ரெண்டு கரை வந்துடும் தண்ணி போகிற வாக்கியம். நல்லா பின்னாடி வந்து பின்னாடி வந்து இன்னும் ஒதுங்கி உட்காந்து நல்லா இருக்கும். இல்லை கள்ளப்பைங்க.